எல்லா புகழும் இறைவனுக்கே. நான் கடவுளை கண்டேன் என் குழந்தை வடிவிலே, அவன் கருணையை கண்டேன் கொஞ்சும் மழலை மொழியிலே, மழலை மொழியிலே. நான் கடவுளை கண்டேன் என் குழந்தை வடிவிலே, அவன் கருணையை கண்டேன் கொஞ்சும் மழலை மொழியிலே. பால்வடியும் உன் பூமுகத்தில் ஆயிரம் கனவு கண்டேன், நாளை வரும் நல்ல வாழ்வு வரும் அந்த நினைவால் வாழ்கின்றேன். உனக்கொரு தாய் போல் தனக்கில்லையே என்று இறைவன் கேட்டானோ, உனக்கொரு தாய் போல் தனக்கில்லையே என்று இறைவன் கேட்டானோ. எனக்கென உன்னை கொடுத்து உன் அன்னை அங்கே போனாலோ, அங்கே போனாலோ. நான் கடவுளை கண்டேன் என் குழந்தை வடிவிலே, அவன் கருணையை கண்டேன் கொஞ்சும் மழலை மொழியிலே. ஆலமரம் என நீ வளரும் நாள் தான் வர வேண்டும், கலைமகள் அருளும் அலைமகள் பொருளும் நிறைந்தே பெற வேண்டும். அறிவுடன் திகழும் திருமகள் புகழும் கடல் போல் பெருகாதோ, அறிவுடன் திகழும் திருமகள் புகழும் கடல் போல் பெருகாதோ. பார்த்ததும் கேட்டதும் ஈன்றவர் நெஞ்சம் பனி போல் உருகாதோ, பனி போல் உருகாதோ. நான் கடவுளை கண்டேன் என் குழந்தை வடிவிலே, அவன் கருணையை கண்டேன் கொஞ்சும் மழலை மொழியிலே, மழலை மொழியிலே. பாடல் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ வரும்.